கடல்ல மீன் வருது இருக்கு, ஆனா அந்த மீன் என்ன வித்தியாசமான மீனா இருக்குதுப்பா. அந்த உப்பு தண்ணியில வாழ்ற மீன் அதனுடைய உடம்புல உப்பை ஏத்துக்கிறது இல்லையே அப்படின்னு தத்துவங்கள் நல்லா சொல்லுவோம். ஆனா பாவ உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் மட்டும் பாவத்தை நம்முடைய உடம்பில வைத்திருக்கிறோம், நம்முடைய உள்ளான மனுஷன்ல வைத்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா தேவன் உனக்கு என்ன செய்ய போறார்? இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, பாவியை தானே நேசிக்கிறார். யூதாஸ் இஸ்காரியோத் பாவிதான். ஏன் அவனை நேசிச்சு அவன் கடந்து போன தூக்கு தண்டனையிலிருந்து அவனை காப்பாற்றவில்லை? பேதுரு யாசுவாவுக்கு அன்பானவன். ஆனால் அவன் மூன்று முறை மறுதலித்த போது அவன் திருப்பி தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவனை மூன்று முறை கேள்வி கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி. அவன் ஆம் என்று சொன்ன போது பதில் சொல்லாத தேவன், ஆண்டவரே நீர் என்னை அறிவீர் என்று சொல்லி அவன் தன்னை ஒப்பு கொடுத்த போது அப்பதான் அவனுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு, என்னுடைய சபையை நீ மேய்ப்பாய். இங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எவ்வளவு வேணாலும் பாவம் செஞ்சுக்கலாம், பாவத்தை செஞ்சுக்கிட்டு மன்னி ஆண்டவரேன்னு சொன்னா மன்னிச்சிருவார்.